Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். கடந்த 7 சீசனாக நம்ம bigg boss நிகழ்ச்சி பார்த்துட்டு வந்திருக்கோம். அதன் தொகுப்பாளராக வந்து kamal haasan இருந்து வந்துட்டு நிலையில இப்போ வந்து அவர் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காருப்பா. இன்ஸ்டாகிராம் அண்ட் அவரோட சோசியல் மீடியாஸ்லாம் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காரு. கடந்த 7 சீசனாக வந்து இந்த bigg boss சீசனை வந்து நான் தொகுத்து வழங்கிட்டு இருந்தேன். இந்த பிக் பாஸ்னால வந்து ஒவ்வொரு குடும்பத்திலையும் வந்து நான் வந்து சென்றடைஞ்சேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்குது அப்படிங்கிற மாதிரியும், இந்த சீசனை வந்து அதாவது வரும் bigg boss season 8 தமிழை வந்து நான் தொகுத்து வழங்க போறதில்லை அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாரு. இதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறது அவர் தெளிவாக சொல்ல அப்படின்னாலும் இதற்கு காரணம் பல விமர்சனங்களும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து தெரிய வந்திருக்குதுப்பா. லாஸ்ட் சீசன்ல வந்து பிரதீப் ஆந்தனியை வந்து ரெட் கார்டு கொடுத்து எலிமினேட் பண்ணதில்ல கமலோட பங்கு முக்கிய பங்கா இருக்குது. அவரோட பாலிடிக்ஸை வந்து தப்பா யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு bigg boss ஷோ மூலியமா அப்படிங்கிற கருத்து பல நாட்களாக வந்துட்டு இருந்த நிலையில கடந்த சீசன்ல அது ரொம்பவே பெருசா தெரிஞ்சது அப்படிங்கறனால வந்து பிரதீப் ஆந்தனியை வெளியே அமிச்சது வந்து ரொம்பவே தவறான விஷயம் அப்படிங்கிற மாதிரியும் வந்து கருத்துக்கள் எழுந்த நிலையில அதுவும் ஒரு காரணமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து நெட்டிசன்ஸ் பல சொல்லி வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த bigg boss சீசனை யாரு தொகுத்து வழங்க போறா அப்படிங்கிற வந்து கியூரியாசிட்டி அதிகமாக இருக்குது. சிம்பு வழங்குவாரா அப்படிங்கிறது ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து bigg boss அல்டிமேட்டா ஒரு தடவை அவர் தொகுத்து வழங்கியிருந்தாரு அப்படிங்கிறனால அவர் மேலேயும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் யார் வழங்க போறாங்க இந்த bigg boss season 8 season அப்படிங்கிறத. ஸோ யார் வழங்கினா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத உங்களோட கமெண்ட்டும் ஏதாவது இருந்தால் அதையுமே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி எப்படி நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.